தங்க புள்ள குஞ்சு மயிலு, என்ன என்ன? ஆ, உன்னையவே கொஞ்சிட்டு இருக்க முடியுமா? பாவம் தானே அவனுமே. ம், சரிம்மா சரிம்மா. அட விடு, அட கையை விடு, கடிக்காத. ம், சரி. ம் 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 சரி. இப்படியும் உனக்கு நீவி கொடுத்துட்டே இருக்கணும். ஆ, உனக்கு நீவி கொடுத்துட்டே இருக்கணும் தங்க குஞ்சுக்கு. ஏன்டி மயிலு? ம் ம் சரி, எனக்கு கொஞ்ச நேரம். ம் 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 பொறுக்காதே பொறுக்காதே. ம், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுக்காதே உனக்கு தங்க குஞ்சு. ம், சீரட்டு வந்துருச்சா? கொடுக்க மாட்டேன். கையை கடிக்காத, கையை கடிக்காத, கையை கடிக்காத, கையை கடிக்காத, கையை கடிக்காத. நான் அவனை கொஞ்சம் போகிறேன், போ. ம் ம் நீ என்னடா பண்ணிகிட்ருக்குற? ம், நீ என்னடா பண்ணிகிட்ருக்குற? அவனை கொஞ்சனா உனக்கு ஏன், உனக்கு என்ன அத்தனை ஒரு பொறாமை? ம், அவனை கொஞ்சனா உனக்கு என்ன பொறாமை? ம், வேறு அவனால் அழகாக கையை நக்கி கொடுக்குறான். சரி மயில், சரி மயிலே. ம், உப்ப குஞ்சி, உப்பா, டேய் டேய் குப்பை படா. தங்க குஞ்சுங்க, அரு குஞ்சுங்க. நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வாடா, வா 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 வா, நீ வேணா சண்டைக்கு வா. ம், சண்டைக்கார சண்டைக்கார, சரியான சண்டைக்கார சண்டைக்கார. ம், சரியான சண்டைக்கார. ஏழூர் சண்டை வேணும் உனக்கெல்லாம். ம், தங்க குஞ்சி, செல்லு குஞ்சி, குஜ்ஜு குஞ்சி. ம், வேறு ஆரம்பிச்சாச்சு சண்டை. சண்டைக்கு சண்டையே சண்டை, சண்டையே சண்டை. ம்.